திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்த நிலையில் திருநெல்வேலியில் முக்கிய வீதிகள் வழியாக இந்து முன்னணியினர் திமுக அரசை கண்டித்தும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி ஊர்வலமாக வந்தனர். அப்போது இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாநில செயலாளர் குற்றாலநாதன், பொதுச் செயலாளர் அரசு ராஜா, நெல்லை கோட்ட தங்க மனோகர், செயலாளர் ஆறுமுகசாமி, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் சக்திவேலன் உட்பட பல நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர்.
பெண்களை எவ்வளவு அவமானமா பேசியிருக்காரு. நான் இதுல சொல்லியாச்சா நீங்க ஒளிபரப்பு மேல உங்க எடிட்டர் பண்ணிடுவாங்க. அநாகரிகமான பேச்சு. அந்த பேச்சு வன்மையா கண்டிக்கத்தக்கது. இப்போ இவர் முதலமைச்சர் அவர்கள் பொன்முடியை மந்திரி சபையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணலன்னு சொல்லியாச்சுன்னா அடுத்த கட்டம் நாங்க வந்து முதலமைச்சர் தான் நோக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
தினமுல்லை செய்திகளுக்காக துணை ஆசிரியர் கணபதி பால்மாரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.